இந்த சனி பெயர்ச்சினால எனக்கு ஏழரை சனி, எனக்கு அஷ்டம சனி, எனக்கு கண்டக சனி அப்படிங்கிற மாதிரி ஒரு 5 ராசி இருக்கு. இந்த 5 ராசிக்கார நண்பர்கள் என்ன இறை வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த பதிவுல இருக்க போது. குருவே சரணம், குருவே துணை. உலகெங்கிலும் இருக்கக்கூடிய Irai Bhakthi TV பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, கிரக பெயர்ச்சி எல்லாமே வந்து தொடர்ந்து போட்டுட்டு இருக்கோம். எளிமையா எல்லா பார்வையாளர்களுக்கும் புரியும்படியான, அன்னைக்கு தான் புதுசா வந்து இந்த ஜோதிடம் சம்பந்தமா வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கு கூட அழகா புரியுற மாதிரி தான் நம்ம வந்து ஒவ்வொரு பதிவையும் போட்டுட்டு இருக்கோம். இதுல என்ன அப்படின்னா, நிறைய வாடிக்கையாளர்கள் என்கிட்ட கேட்ட ஒரு கேள்வி, அதுக்கான ஒரு சூப்பரான வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதிவு என்ன தெரியுமா? இந்த சனி பெயர்ச்சினால எனக்கு ஏழரை சனி, எனக்கு அஷ்டம சனி, எனக்கு கண்டக சனி அப்படிங்கிற மாதிரி ஒரு 5 ராசி இருக்கு. இந்த 5 ராசிக்கார நண்பர்கள் என்ன இறை வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த பதிவுல இருக்க போது. மற்ற ராசியினர் என்ன மாதிரியான வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம சேனல்ல ஏற்கனவே போட்டிருக்கோம். நீங்க வந்து கேள்வியா கேளுங்க, கமெண்டா சொல்லுங்க, அதுக்கு உண்டான பதிவும் நம்ம பாத்தீங்கன்னா தொடர்ந்து போடுவோம். இதை நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்க, ஒரு 3 ராசிகள் ஏழரை சனி காலத்துல இருக்க போது. இப்ப இந்த அடுத்த ஒரு 2.5 வருடம், அதுல மேஷ ராசி வந்து விரய சனி, மீன ராசி வந்து ஜென்ம சனி, கும்பராசி வந்து பாத சனி அல்லது குடும்ப சனி. இது மூணுமே வந்து ஏழரை சனி காலமா. அதே மாதிரி உங்களோட ராசிக்கு சிம்ம ராசிக்கு 8வது இடத்துல போகக்கூடிய சனி பகவானால் சிம்மம் வந்து அஷ்டம சனி, சரிங்களா? அடுத்து கன்னி. கன்னி வந்து நேரா சனி பகவானுடைய கண்ட்ரோல்லே இருக்கும், கண்காணிப்புலேயே இருக்கிறதுனால இது வந்து கண்டக சனி. இந்த 5 ராசிகளுக்கு மட்டும் என்ன ஒரு இறை வழிபாடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாழ்வியல் மாற்றம் தரும் அப்படிங்கிறத நம்ம வந்து சூப்பராக பண்ண போறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல மேஷராசிக்கு பார்ப்போம். மேஷராசிக்கும் பழனி முருகனுக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். குறிப்பா மேஷராசியில செவ்வாய் ஆட்சி வீடாக இருக்கிறது. மேஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிசக்தி வாய்ந்த வீடு, நல்ல ஒரு வீரதீரமான வீடு, நெருப்பு தத்துவம் இயங்கக்கூடியது. முருகப்பெருமான் வந்து பார்த்தீங்கன்னா மேஷராசியினுடைய அதிதேவதை. இதுல பழனி முருகனை நம்ம வந்து குறிப்பா மென்ஷன் பண்ணலாம். ஏன்னா அவர் கோபக்காரர். மேஷராசியில ஒருத்தவங்க இருந்து கோவப்படாம இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம வந்து ஆச்சரியம் தான் படணும். இந்த கோபத்தன்மையை வெளிப்படுத்துறது, அதனுடைய சம்ஹாரத்தன்மையை வெளிப்படுத்துறது அனைத்துமே மேஷராசி பழனி முருகனை வழிபாடு செய்யணும், பழனி முருகனை சுவாமி தரிசனம் செய்யணும். அது வந்து ஒரு திங்கட்கிழமை நாள்ல நம்ம வந்து பாத்தீங்கன்னா சாமி தரிசனம் செய்யறது நல்ல ஒரு பலனை தரும். இது எப்ப பண்ணணும் அப்படின்னா சனி பெயர்ச்சிக்கு முன்னாடியே போயிட்டு வாங்க. ஒரு திங்கட்கிழமை நாள்ல பிளான் பண்ணிட்டு போயிட்டு வாங்க, சூப்பரான பலன் இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து சொல்றோம். குறிப்பா வந்து மேஷராசி பொறுத்த வரைக்கும் சனி அப்படிங்கிறது 12ல வர்றதுனால ஒரு லாங் டிராவல் பண்ணி ஒரு சாமி தரிசனம் பண்றது, அதுவும் முருகன் தரிசனம் பண்றது ஒரு நல்ல பலன் தரும். வாய்ப்பு இல்லை, எனக்கு வந்து ரொம்ப லாங் டிராவல் பண்ண முடியல, போக முடியல அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய முருகன் கோவிலாக அடிக்கடி போயிட்டு வர்றது நல்லது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து மீனம், மீன ராசியில ஜென்ம சனி வரப்போகுது. இந்த சனி பகவான் உங்கள் ராசியிலே வந்து உட்கார போறார். சரிங்களா? இந்த ஜென்ம சனி காலம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னாக்க, இந்த சனி சந்திரனோட காம்பினேஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதுல என்ன பண்ணும்னா, இதுல உள்ள தத்துவம் என்ன அப்படின்னா, மீனம் வந்து ஒரு முழுமையான நீர் தத்துவம். மீனமும் வந்து முருகப்பெருமானோட தொடர்புடைய ஒரு ராசி தான். எளிமையான பரிகாரங்கள்ல இந்த நீர் தத்துவம் வந்து ஒரு கடற்கரையில இருக்கக்கூடிய முருகப்பெருமான் அப்படின்னா திருச்செந்தூர் முருகன். திருச்செந்தூர் முருகனை நம்ம வந்து சுவாமி தரிசனம் செய்யணும் மீனராசிக்கார நண்பர்கள். இதுவும் வந்து ஒரு பிளான் பண்ணிட்டு போகணும். இது சனி பெயர்ச்சிக்கு முன்னாடியே போயிட்டு வர்றது நல்லது. இதுவும் வந்து கட்டாயமாக ஒரு திங்கட்கிழமை நாள்ல தான் வந்து போகணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? திங்கட்கிழமை நாள்ல நீங்க வந்து காலையில ஒரு 7:30ல இருந்து 9 மணிக்குள்ள அந்த திருச்செந்தூர் கடல்ல குளிக்க முயற்சி பண்ணுங்க. அது வந்து ராகு கால நேரம். இந்த ராகு கால நேரத்துல உப்பு தண்ணியில குளிக்கும் பொழுது நம்ம உடலில் உள்ள எதிர்மறையான விஷயங்கள், அதாவது பில்லி, சூனியம், ஏவல், கண் திருஷ்டி, ஓமல், நிறைய அமானுஷங்களால பாதிக்கப்பட்டது, ஒரு வாழ்க்கையில விடை தெரியாத பிரச்சனைகள், தீராத நோய்கள் எல்லாம் தீரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது அந்த நேரம் அப்படிங்கிறது ராகு காலம். திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய திங்கட்கிழமையில வரக்கூடிய ராகு காலத்துல வந்து பாத்தீங்கன்னாக்க நீங்க கடல்ல குளிச்சுட்டு சுவாமி தரிசனம் நார்மலா பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி சுவாமி தரிசனம் பண்ற அன்னைக்கு புளிப்பான உணவுகள் எடுக்காமல் இருக்கிறது, குளிர்ந்த நீர் வந்து பாத்தீங்கன்னா குடிக்காம இருக்கிறது நல்லது. அது வந்து ஒரு நல்ல பலன் தரும். அதை பத்தின ஒரு விளக்கம் அப்படிங்கிறது நான் வந்து அடுத்த பதிவுல சொல்றேன். இதுல மீனராசிக்கார நண்பர்கள் திருச்செந்தூர் முருகனை தத்துவமாக வழிபடுவது நல்லது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டுமா. அடுத்து கும்பம். கும்பம் வந்து காலபுருஷனுக்கு 11வது ராசி, சனி பகவானுடைய ஆட்சி வீடு. இங்க வந்து காற்று தத்துவம் இயங்குது. சரிங்களா? காற்று அப்படின்னாலே வாயு புத்திரன் என்று சொல்லக்கூடிய அனுமன். அனுமன் வழிபாடு தான் அதி அற்புதமான பலனை தரும். அனுமன் வழிபாடு வந்து எப்படிங்க பண்ணணும் நிறைய பேருக்கு தெரியாது. எல்லா சனிக்கிழமையிலையும் அனுமனுடைய 108 போற்றி இருக்கிறது. சாதாரணமா கூகுள் பண்ணீங்கன்னா கிடைக்கும். அல்லது ஜெய் ஸ்ரீராம் அல்லது ஸ்ரீராம ஜெயம் அல்லது ராமநாமம் வாழ்க ராமநாமம் வாழ்க அப்படின்னு சொன்னீங்கனாலே போதும். அது வந்து அனுமனோட கனெக்ட் பண்ணும். கும்பராசிக்கார நண்பர்களுக்கும் அனுமனுக்கும் பெரிய தொடர்பு இருக்குது. குறிப்பா வந்து அனுமனை வழிபடக்கூடியவர்களை சனி பகவானுடைய பாதிப்புகள் பெரிய அளவில் பாதிக்கவே பாதிக்காது. கும்பராசி ஸ்பெசிஃபிக்கா வந்து நம்ம வந்து சொல்லலாம். இந்த பதிவினுடைய கமெண்ட் பாக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த அனுமனுடைய காயத்ரி மந்திரமும் வந்து நான் வந்து ஒளிப்பதிவு பண்றேன். அதாவது பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லயோ அந்த கமெண்ட் பாக்ஸ்ல வந்து நான் வந்து போடுறேன். அதை நீங்க எடுத்து பயன்படுத்துங்க. சனிக்கிழமை நாளில் அசைவம் சாப்பிடாம தவிர்த்து கொள்றது நல்லது, கட்டாயமாக கும்பராசியில பிறந்தவங்க. அதே மாதிரி சனிக்கிழமை நாளில் விரதம் அனுஷ்டிக்கலாம். சனிக்கிழமை நாளில் மட்டும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெற்றிலை மாலையோ அல்லது வடை மாலையோ நீங்க உங்க ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சாதாரணமான ஆஞ்சநேயருக்கு வழிபாடு பண்றது நல்லது. அல்லது உங்க ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில்ல இருக்கக்கூடிய ஒரு ஆஞ்சநேயருக்கு வந்து வழிபாடு பண்றது கும்பராசிக்கார நண்பர்களுக்கு இந்த பாதசனி காலத்தை நல்ல ஒரு வைப்ரேஷன், நேர்மறையான அதிர்வலைகளை சூப்பரா நகர்த்தி கொண்டு போகும். நீங்க செஞ்சு பாருங்க, நல்ல பலன் தரும். அடுத்து சிம்மம். சிம்மம் வந்து அஷ்டமஸ்தானத்துல போகக்கூடிய சனி பகவானால் ஒரு பெரிய பயம் இருக்கும் எல்லாருக்குமே. சரிங்களா? இந்த சிம்மத்தினுடைய தத்துவம் அப்படின்னா சூரியனோட அம்சம். சிம்மம் வந்து ஞாயிற்றுக்கிழமை குறிக்கக்கூடியது. சிம்மம் வந்து சூரிய பகவானுடைய அம்சம். சூரியன் அப்படின்னாலே சிவ அம்சம் தான். அதாவது பொதுவாக வந்து பிரதோஷ நாட்களில சிவ தரிசனம் பண்றது, சுவாமி தரிசனம் பண்றது, மகா தீபாராதனை கொடுப்பாங்க. ஒவ்வொரு பிரதோஷத்திலையும் வந்து சாமி அலங்காரம் பண்ணி மகா தீபாராதனை கொடுப்பாங்க. அது வந்து பார்த்தாலே போதும், நிறைய பிரச்சனைகள் சரியாகும். வேற ஒண்ணுமே பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இந்த அஷ்டம சனி காலம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சிவ வழிபாடு அவசியம் அப்படிங்கிறதும், ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாளில் சூரிய நாராயணர் கோயில் வந்து பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குது. நம்ம ஆசிய கண்டத்திலேயே மிக அதிகமான நேர்மறையான அதிர்வலைகளையும் ரொம்ப பிரபலமான கோயிலும் அது. சாதாரணமாக அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை பண்றது ஒரு நல்ல வைப்ரேஷனை கொடுக்கும். அதை வந்து நீங்க பயன்படுத்திக்கோங்க. அது வந்து இந்த அஷ்டம சனி காலத்துல உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாது, மேலும் வளர்ச்சியை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து கன்னி. பொதுவா இந்த கன்னி ராசி வந்து இது வந்து ஒரு வகையான நில தத்துவத்தை வெளிப்படுத்தக்கூடியது. இந்த கன்னி ராசிக்கும் பெருமாளுக்கும் வந்து ஒரு தொடர்பு இருக்கிறது. சாதாரணமாக கன்னி வந்து இடத்துக்கு தகுந்தாற்போல் தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடியது அப்படிங்கிறதும், கன்னிலேயே வந்து ஒரு பெரிய அற்புதம் என்னன்னா, புதன் அங்க ஆட்சி பலமாகவும் இருப்பாரு, புதன் வந்து அந்த இடத்துல உச்சமாகவும் ஆவார். புதனுடைய தன்மை அப்படிங்கிறது முழுமையாக நீர் தத்துவமாக இருக்கக்கூடிய பெருமாளுடைய தன்மை. இதுக்கு வந்து என்னன்னாக்க பொதுவாக கிருஷ்ணர் வழிபாடு நன்றாக இருக்கும். அது இல்லாம சக்தி வழிபாடு நல்லா இருக்கும். இந்த அஸ்த நட்சத்திரத்துல பாத்தீங்கன்னா சக்தி வழிபாடு, அதாவது ஆதிபரா சக்தியினுடைய வழிபாடு அல்லது கிருஷ்ணர் வழிபாடு. பொதுவாக இந்த புதன் வந்து உச்சமாகக்கூடிய பெரும்பாலான இந்த கன்னிராசிக்கார நண்பர்களுக்கு நேரா இந்த சனியினுடைய கண்காணிப்பில் வரக்கூடிய கண்டக சனி காலம் என்ன பண்ணுன்னா உடல் ரீதியாக ஒரு சில பிரச்சனைகளையும் பயத்தையும் ஏற்படுத்தும், நிறைய ஒரு சில விஷயங்களை மந்தத்தன்மை ஏற்படுத்தும். என்னன்னா ஒரு பஞ்சுவாலிட்டி மெயின்டைன் பண்ணணும், நேரம் நிர்வாகம் வந்து சரி செஞ்சு வச்சுக்கிறது, சூரிய நமஸ்காரம் பண்றது, லோக்கல்ல இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு வந்து நீங்க செஞ்சுட்டு வர்றது நல்லது. அம்மன் கோயிலுக்கு தயிர் சாதம் வந்து பாத்தீங்கன்னாக்க நீங்க உணவாக தானமாக கொடுப்பது ஒரு நல்ல அதிர்வலைகளை ஏற்படுத்தும். அது இல்லாம பெருமாளுடைய திருநாமங்களில் உங்களுக்கு ராமநாமம், கிருஷ்ணநாமம் இதெல்லாம் வந்து ஒரு அதிகமாக கனெக்ட் பண்ணக்கூடிய தன்மை இருக்கும். என்னதான் உங்களுக்கு வந்து கண்டகசனி காலமா இருந்தாலும் பெருமாளை பற்றி கொள்வது, அம்பாளை பற்றி கொள்வது நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். கன்னிராசி பொறுத்த வரைக்கும் புதன் ஆட்சி, புதன் உச்சம் அப்படிங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னாக்க நிறைய ஒரு பச்சை நிற கையில் வந்து பாத்தீங்கன்னாக்க பச்சை நிற கயிறு அல்லது குருமார்களில் பச்சை வஸ்திரம், பச்சை ஆடைகள் வந்து அதிகமாக புழங்கக்கூடிய ஒரு இடமாக கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகள் அப்படிங்கக்கூடிய ஒரு அழுக்கு மூட்டை சுவாமிகள் அப்படிங்கக்கூடிய ஒரு ஜீவசமாதிற்கு வாய்ப்பு கிடைக்கக்கூடியவர்கள் உங்களால் போயிட்டு வர முடியும் அப்படின்னாக்க குடும்பத்தோட நீங்க வந்து பாத்தீங்கன்னா கன்னிராசிக்கார நண்பர்கள் கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகள் வந்து தரிசனம் பண்ணிட்டு வர்றது, அங்க வந்து ஒரு அன்னதானத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களால இயன்ற ஒரு உதவி பண்றது, இது எல்லாமே உங்களுக்கு வந்து கண்டக சனியில இருந்து ஒரு பாதிப்பு குறைக்கும். அது இல்லாம நிறைய வந்து வழிகள் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து பதிவு பண்றோம். இதுல வந்து மேலும் ஒரு சில கருத்துக்கள் இருக்குது, ஒரு சில பரிகார முறைகள்ல வந்து சந்தேகம் இருக்குது அப்படின்னா நீங்க கருத்துக்களா பதிவு பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். வாழ்க வளமுடன்.